kallakurichi srimathi வழக்கில் திடீர் திருப்பமாக அவரது தாயார் ஏ ஒன் அக்யூஸ்டாக சேர்ப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சின்னசேலம் கன்னியாமூர் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியின் விடுதியில் படித்து வந்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த மாணவி srimathi கடந்த ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பள்ளியின் விடுதியில் தற்கொலை செய்து கொண்டார். தனது மகளின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக பெற்றோர் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. மாணவியின் மரணத்திற்கு நீதி கேட்டு மாணவர் அமைப்பு நடத்திய போராட்டம் வன்முறையில் முடிந்தது. பள்ளி பேருந்துகள் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்டதுடன் பள்ளிகளில் பெரும்பாலான பொருட்கள் சூறையாடப்பட்டது. மாணவி உயிரிழப்பு தொடர்பாக பள்ளி தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி, பள்ளி முதல்வர் சிவசங்கரன், வேதியியல் ஆசிரியை ஹரிப்பிரியா, கணித ஆசிரியை கீர்த்திகா ஆகியோர் மீது தற்கொலைக்கு தூண்டுதல், பாதுகாப்பில் உள்ளவருக்கு தொல்லை கொடுத்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில்தான் இருபத்தி நாலாயிரம் பக்கங்கள் கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகை இப்பொழுது தயார் செய்யப்பட்டுள்ளது. அதில் ஏ ஒன் குற்றவாளியாக srimathiயின் தாயார் சேர்க்கப்பட்டுள்ளார். அது மட்டுமின்றி ஐம்பத்தி மூணு சிறார்கள் உட்பட அறுநூத்தி அறுபத்தி ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பள்ளி வளாகத்தை தீ வைத்து கொளுத்ததன் காரணமாக நூத்தி இருபத்தி நான்கு பேர் மீதும், காவல்துறையை தாக்கினதன் காரணமாக நூத்தி இருபத்தி ஓர் பேரும், ஆக மொத்தம் நான்கு பிரிவில் தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் உட்பட அத்தனை பேர் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.